அழகிரி வேணும், கலைஞர் இறுதி எச்சரிக்கை. உச்சகட்ட போரில் சிக்கி தவிக்கிறது கோபாலபுரம். ஒரு புறம் கலைஞரை தனது வீட்டுக்கு கூட்டி போக முடியாமல் தவிக்கும் ராசாத்தி அம்மாள், இன்னொரு புறம் கனிமொழிக்கு தனது அரசியல் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்கிற பயம். தளபதிக்கு கட்சியை கட்டிக்காத்து மீண்டும் திமுகவை அரியணையில் அமர வைக்க பகீரத முயற்சி. மதுரை அண்ணனுக்கு எப்படியும் கலைஞர் இருக்கும் போதே கட்சியில் நிலையான இடத்தில் அமர்ந்துவிட வேண்டும் என்கிற தவிப்பு. இதற்காக அவர் செல்வி மூலம் காய் நகர்த்தி வருவது, தயாநிதிமாறன் யார் பக்கம் அணி சேர்வது என்கிற தவிப்பு. திமுகவின் 7 அறக்கட்டளையின் சொத்துக்கள் யாருக்கு என்கிற போட்டா போட்டி என்று உச்சக்கட்ட குழப்பத்தில் சிக்கி தவிக்கிறது கோபாலபுரம். கலைஞர் எப்படியும் அழகிரியை கட்சியில் சேர்த்தே ஆக வேண்டும் என்று முடிவே எடுத்துவிட்டார். ஆனால் தளபதி அசைந்தே கொடுக்கவில்லை. இதனால் குடும்பத்தினர் அதிக அளவில் ஆத்திரம் கொண்டனர். கலைஞரோ இனி காலம் தாழ்த்த முடியாது, நீ அறிவித்துவிடு அல்லது நானே அறிவித்து விடுவேன் என்கிறார். அதிர்ந்து விட்டார் தளபதி. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. 60 ஆண்டு கால திமுக பாரம்பரியத்தை கட்டி காக்க போராடுகிறார் தளபதி. அதற்கு குடும்பமே தடையாக இருக்கிறது. நொந்து போய் உள்ளார்கள் தொண்டர்கள்.